ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட 10th standard social science public preparation எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்மளோட சேனல் GR success STCல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கேட்டகரி பார்க்க போகிறோம். கொஸ்டின் பேங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த பர்டிகுலர் வீடியோவில் first revision, second revision, third revision, previous year question paper எல்லாமே சேர்த்து ஒரே கேட்டகரியில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபஸ்ட் ரிவிஷன் கொஸ்டின் பேப்பர் எப்படி சார் எங்களுக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இப்போ இதில் நீங்கள் comparison full portion question paper எந்த கொஸ்டின் பேப்பர் கிடைச்சாலும் அதில் இருக்கிற கம்பல்சரி கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. கம்பல்சரி 1 மார்க்கு, அதே மாதிரி வந்து கம்பல்சரின்னு சொல்லும்போது கொஸ்டின் நம்பர் 28 கொஸ்டின் நம்பர் நெக்ஸ்ட் வரக்கூடிய 43 என்ன கேட்டிருக்காங்க. அதில் நீங்கள் பார்க்கும்போது அது எந்த கொஸ்டின்லாம் படிக்காத வரைக்கும் அந்த கொஸ்டின் மார்க் பண்ணி படிக்கணுன்ற காரணத்துக்காக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் GR success STCல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம் எஸ்எஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ ஒரு எக்ஸாம்பிளே சொன்னால் மோஸ்ட் இம்பார்ட்டன் பார்த்தீங்கன்னா 2019 2023 வரைக்கும் பப்ளிக் கொஸ்டின், PTA question நம்ம சேனல் சார்பில் கிரியேட் பண்ண 2 மார்க், 5 மார்க், 8 மார்க் கொஸ்டின்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதன் தொடர்ச்சியாக இந்த கொஸ்டின் பேங்க்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இன்னைக்குள்ள வீடியோ ஃபஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டோட கொஸ்டின் பேப்பர் ஃபஸ்ட் 14 இது பப்ளிக் கொஸ்டின் பேட்டர்ன் படி கிரியேட் பண்ண ஃபஸ்ட்டு கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் கொடுத்துட்டு அதுக்கான ட்ரான்ஸ்லேட் இங்கிலீஷில் கொடுத்து ஆன்சர்ஸ் நம்ம மார்க் பண்ணலை. இதில் கொடுத்துருக்க நிறைய ஆன்சர்ஸ் வந்து PTA question, previous year public question paper கேட்டு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. 2 மார்க் நல்லா பாருங்கள். நம்ம முஸ்தபா கமல் இந்த கொஸ்டின் படிக்காதான் படிச்சுன்னா அதே மாதிரி களக்காடு 4, லக்னா ஃபேக்ட், ஜாலியன் வாலாபாக், இந்தியாவின் திட்ட நேரம், மெக்னீசியத்தை பயன்கள், தகவல் தொடர்பு, தாமிரபரணி நிதி மசோதா, that means money bill ரொம்ப ரொம்ப சார்க். ஆனால் இதில் கம்பல்சரி என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா டேக்ஸ் எவேஷன். டேக்ஸ் லெசன் நல்லா படிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த லெசன் வந்து நான் நிறைய டைம் வந்துருக்கு. ஃபில்லப்ஸ் நல்லா தெரிஞ்சா இருந்துங்க, இல்லை சாய்ஸ் விட்டுங்க. மற்றபடி இருக்க 5 மார்க் எதுவுமே நீங்கள் படிக்காத கொஸ்டின் இருக்காதுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லா கொஸ்டினும் படிச்சிடும். சில நேர்முக மறைமுக உரிமைகள், ஒப்பேக், அந்த அதே மாதிரி பல்நோக்கு திட்டம், சட்டமறுப்பு இயக்கம் எல்லாமே இம்பார்ட்டன் தான் கூட. நெக்ஸ்ட் 8 மார்க் பாருங்க. இந்த பர்டிகுலர் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவின் பிரிவினைக்கு பின்னால் இருந்த காரணங்களை விவாதி. ரொம்ப ரொம்ப முக்கியமான discuss the reason behind the partition of India. நீங்கள் படிக்காத இருந்தீங்கன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் மார்க் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் நீதி கட்சியின் தோற்றத்தையும் பின்புலத்தை வரைக்கும் சமூக நீதிக்கான அதன் பங்கினை சுட்டி காட்டும். That means நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கொஸ்டின் ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கொஸ்டின் பேப்பரில் 43rd question ரெண்டு கொஸ்டின் ஏதாவது ஒன்று தெரிஞ்சால் போதும்னு பார்க்கணும். ரெண்டு கொஸ்டினுமே தெரியுது. ஏன்னா அப்போ தான் நம்ம பப்ளிக்கில் நம்ம கண்டிப்பாக அட்டன் பண்ணணும். மேப்புக்கு கவலைப்பட வேண்டாம். நம்ம சேனல் GR success TC சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா மேப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் இருக்க பிளேஸ் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Next first revision test question paper அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ இதில் 12 நெக்ஸ்ட் வந்து 14 1 மார்க், அப்புறம் 2 மார்க் எல்லாமே டாலர் இம்பீரியலிசம், பிரம்ம சமாஜ், அதே மாதிரி பாளையக்காரர், நெக்ஸ்ட் ஜாலியன் வாலாபாக்கு, பெரியார் ஃபெமினிஸ்ட், அக்ரிகல்ச்சர்ஸ் எல்லா கொஸ்டினும் படிச்சதா இருக்கும். இதில் கம்பல்சரி என்ன கொடுத்தா write some name of the nutrition project, nutrition programme in Tamil. அந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிக்காததுன்னா மார்க் பண்ணி படிங்க. திருப்பி திருப்பி அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் கம்பேரிசன் நம்ம 5 டைப்ஸ் ஆஃப் சைடு வந்து 8 மார்க்லேயே வர சான்சஸ் இருக்குது இந்த வருஷம். நெக்ஸ்ட் கம்பல்சரி கொஸ்டின் முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கொஸ்டின் பாருங்கள். எல்லா கொஸ்டினும் நீங்கள் படிச்சுட்டு தான் இருக்கும். ஸோ கம்பல்சரியில் வெள்ளூர் ரிவால்ட்டும், அதுக்கப்புறம் ராமகிருஷ்ண பரமஹம்சா அண்ட் சுவாமி விவேகானந்தர் ஒரு இதில் பார்த்தீங்கன்னா கேட்டகரி 5 பேர். அதுக்கப்புறம் வந்து examine the social evil civil, அது ஆக்சுவலி இருக்குது civil disobedience movement typical example Gandhi movement, Gandhi lesson 8 mark நல்லா படிங்க. அதுக்கப்புறம் மேப் வந்து ப்ராக்டிஸபிளாக தான் இருக்குது. Next 1 mark question papers 1 mark அப்படியே பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது இந்த 1 மார்க், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 மார்க் எல்லாமே ரிப்பீட்டடாக ரீட் பெட்டிஷன், அதே பார்த்தீங்கன்னா டிசாஸ்டர் ரிஸ்க் ரெடக்ஷன் வந்து கம்பல்சரி வரது நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா write and note on Tirunelveli uprising, list any four guiding Panchsheel, BRICS, national income, இதில் டேக்ஸ் எவேஷன் தான் கேட்டிருக்காங்க. டேக்ஸ் கிளாஸ் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்குது. நெக்ஸ்ட் 5 மார்க் கொஸ்டினில் பாருங்கள். பெரியார் கொஸ்டின் வந்து 5 நமக்கு வந்து டேரெக்டாகவே 8 மார்க் கொஸ்டின்லேயே கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து explain the division of northern mountains and its importance of India, discuss the major challenges Indian industries, அந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா non alignment, methods of calculate gross domestic, black money, இது எல்லாமே ஈஸியாக தான் கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் 8 மார்க் இந்த question world war second, civil disobedience ஒன்றும் outbreak of Vellore ரிவால்ட்டும் civil disobedience. So இதில் ஏபி ஏபி ரெண்டு கேட்டகரியாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே படிங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய one more question paper, Tamil medium question. Already பார்த்து இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பரோட தமிழ் மீடியம் கொஸ்டின் பேப்பர் தான் பார்க்க போகிறோம். இதில் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கொஸ்டினும் படிச்சிருப்பீங்க. ஆனால் இடம்பெயர் என்றால் என்ன அந்த கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி பேரிடர் அபாய நேர்வு, நெக்ஸ்ட் நீதி பேராணை ரிட் பிட்டிஷன், பிரிக்ஸ், நாட்டு வரி ஏய்ப்பு. அதே நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ண 5 மார்க்கில்னு சொல்லுவோம். இமயமலை உப்புலாம் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அனிசேரா, ஜிடிபி, பிளாக் மணி, கருப்பு பணம் எல்லாமே படிச்சிருப்பீங்க. 5 8 மார்க்காக தான் அந்த கொஸ்டின் பேப்பரையும் நம்ம பார்க்குறோம். கம்பல்சரி கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணணுன்றக்காக அந்த கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணுறோம். So next one more question paper பாருங்கள், அப்படியே பார்த்துட்டு வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் ஒட்டாவா கண்டிப்பாக படித்தோம், தேர்ட் வேர்ல்டு வார் கண்ட்ரீஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா east and west division of comparison பண்ணும்போது ரவுலட் ஆக்ட் கண்டிப்பாக படிங்க. News paper publish by South Indian liberal பார்த்தீங்கன்னா liberal federation. Next important IST, types of soil, mineral, software industries. இது கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரி வந்து படிக்காத இருப்பீங்கன்னா கண்டிப்பாக மார்க் பண்ணி படிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 5 மார்க் கேட்டகரி 3 மார்க் கொடுத்து 5 மார்க் கேட்டகரியில் வந்து எல்லா கொஸ்டின் மேக்ஸிமம் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கம்பல்சரியில் பாருங்கள், discuss cause revolt 1857. அதுக்கப்புறம் assess structure activities of the UN United Nation Organisation, இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. Next Tamil medium question papers அப்படியே பார்த்துட்டு வாங்க. தமிழ் மீடியம் கம்பேரிசன் பண்ண ஒட்டா ஆல்ரெடி நம்ம பார்த்து English medium question paper Tamil மீடியம்ஸ்னா இந்தியாவின் முக்கிய மென்பொருள் மையங்கள் யாவை? ஸோ இந்த கொஸ்டினை படிக்காத கண்டிப்பாக மார்க் பண்ணி படிங்க. அடுத்த கம்பேரிசன் பண்ணும்போது கம்பல்சரியில் ரெண்டுமே கிளர்ச்சிக்கான காரணம் ஐக்கிய நாடுகள் சபை தான் கேட்டிருக்காங்க. Next one more question paper பாருங்கள். கம்பேரிசன் பண்ணும்போது இதில் 2 மார்க் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க பாருங்கள். ட்ரிபிள் என்டைன், அதே மட்டும் பார்த்தீங்கன்னா மாவோட லாங் மார்ச்சு, பாளையக்காரர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ peasant uprising, British India classify, next Periyar prime minister, Deccan plateau, burst of monsoon, next வந்து cropping season of Tamil Nadu, BRICS, Chennai called Detroit of Asia. இந்த கொஸ்டின் கம்பல்சரி வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. Why we pay the tax to the government, இதுவும் கம்பல்சரி தான். ஆனால் இதில் கம்பல்சரி என்ன write role அந்த மாங்க்ரோவ்ஸ் இந்த கோஸ்டல் ஜோன் மேனேஜ்மெண்ட், இந்த கொஸ்டின் கண்டிப்பாக படிங்க. அதுக்கப்புறம் 8 மார்க் கொஸ்டின்ஸ்ல இந்த பர்டிகுலர் கொஸ்டின் பார்க்கும்போது discuss the circumstance that led to the reform movement of 19th century, இந்த கொஸ்டின் மார்க் பண்ணி படிங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அடுத்த கம்பேர்ஸ் பண்ணும் ஒன் மார்க் கொஸ்டின் பேப்பர்ஸ் அப்படியே பார்த்துருவாங்க. இதெல்லாம் first revision test question paper தான். இதில் 2 மார்க்ஸ்னு பார்க்கும்போது எல்லா கொஸ்டினும் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். By whom was the WIA started, இது இந்த கொஸ்டின் படிக்காத இருப்பீங்க, மார்க் பண்ணி படிங்க. சாயில், எம்ஆர்டிஎஸ், நேஷனல் எமர்ஜென்சி கண்டிப்பாக படிங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா appeal high court, next India's nuclear policy கண்டிப்பாக படிக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் compulsory what are the types of tax. Next 5 மார்க்கில் புதுசான what is multipurpose project கண்டிப்பாக படிச்சேன். Trace நெக்ஸ்ட் பார்த்தா trace and reason for the formation of BRICS. அதுக்கு what are the methods calculating domestic, இந்த கொஸ்டின் வந்து கம்பல்சரி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் செகண்ட் வேர்ல்டு வார் தான் கேட்டிருக்காங்க. ஸோ ரிப்பீட்டடான கொஸ்டின்ஸ் நிறைய வந்திருக்கு. நெக்ஸ்ட் ஒரு Tamil medium question paper already பார்த்த English medium question paper Tamil medium வரிகளின் வகைகள். So Tamil medium English medium ரெண்டு ஸ்டூடெண்ட்டுக்குமே இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Next one more first division test question paper தான் பார்க்க போகிறோம். இதில் பார்க்க மூவர் கூட்டு நாடுகளின் மாவோவின் நீண்ட பயணம், பருவமழை வெடிப்பு, கடல் பாதுகாப்பு மேலாண்மை. இந்த கொஸ்டின் படிச்சிருக்க மாட்டேன். தக்கான பீடபூமி குறிப்பு வருகை, இது ரெண்டுமே நீங்கள் வந்து படிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த கொஸ்டின் பேப்பர் இருக்க கொஸ்டின் படிங்க. அடுத்து கம்பேரிசன் பண்ணும்போது ஐக்கிய நாடுகள் சபை எல்லாமே கேட்டேன். 19ஆம் நூற்றாண்டு சீர்திருத்தங்கள் நடைபெற்று சென்றது. கிழக்கிந்திய கம்பெனி வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்துச்சுன்னா ரொம்ப கண்டிப்பாக எழுதிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரிவிஷன் டெஸ்ட்க்கான கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் பார்க்க போகிறோம். எல்லா கொஸ்டின் பேப்பர்ஸுமே இதில் ஜாலியன் வாலாபாக்கு, அதே மாதிரி support from the people of Germany, next essence of the Tirunelveli proclamation. அது கம்பல்சரியில் பார்த்தீங்கன்னா குயிலி, நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். கம்பல்சரியில் வரக்கூடிய சில question Ayyankali, Kuyili, Tiruppur Kumaran, Annie Besant, Bhagat Singh, Simon commissions, Cripps தூதுக்குழு, அதே பார்த்தீங்கன்னா கிலாபத் மூவ்மெண்ட், இது எல்லாமே கொடுத்துருப்போம். அந்த கொஸ்டின் இதுவும் ஒரு question, one of the question தான் குளோபலைசேஷன். இதில் 5 மார்க் கொஸ்டின்ஸ் பாருங்கள். Risk reduction measure taken before after, இந்த கொஸ்டின் 8 மார்க்ல சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கம்பல்சரியில் போனால் மாவோட பார்த்தீங்கன்னா லாங் மார்ச்சும் பார்ட்டிஷன் ஆஃப் பெங்கால், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்டிமேட் பெரியார் ரிவர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் செகண்ட் ரிவிஷன் டெஸ்ட்க்கான தமிழ் மீடியம் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். கண்டிப்பாக வந்து இதில் கேட்டிருக்க கொஸ்டினில் குயிலி நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், கண்டிப்பாக படிங்கன்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ்நாட்டு சுதேசிக்கும் எவ்வாறு எதிர்கொள்ளப்படுது என்பது எந்த கொஸ்டின் படிக்காது இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை மார்க் பண்ணி படிங்க. ஏன்னா எஸ்எஸ் நீங்கள் நல்லா எழுதுனீங்கன்னா ஸ்கோர் பண்ண முடியுன்றதுக்காக தான் நம்ம இவ்வளோ தூரம் நம்ம இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ஸோ ஒன் எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் நான் திருப்பி திருப்பி சொல்லும் போது PTA question, previous year public question படிச்சீங்கன்னா ஷூராக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். ஸோ அந்த காரணத்துக்காக தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறது வந்து எஸ்எஸ்ல வந்து எழுதி பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் படித்து எழுதி பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்ல மார்க், நீங்கள் எதிர்பார்க்குற மார்க் வாங்கினா கடைசி நேரத்தில் நீங்கள் இருக்கும்போது நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் தானே அப்படின்ற ஒரு தாட்டில் விட்டுறாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பர் பாருங்க. ஸோ இதில் dollar imperialism, risk reduction management, why is Coimbatore called Manchester Tamil Nadu. கம்பல்சரியில் why did Gandhi withdraw the non cooperation movement, இந்த கொஸ்டின் கம்பல்சரி. இந்த கொஸ்டின் படிக்காத கண்டிப்பாக படி. காந்தியில் வந்து ஒரு கொஸ்டின் வந்துட்டே இருக்கும். அது 2 மார்க் இருந்தாலும் சரி, 5 மார்க் இருந்தாலும் சரி, 8 மார்க் இந்த கொஸ்டின். இது 8 மார்க் வந்து ஹீரோவிக் ஃபைட்டை பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் படிக்கும்போது மறக்காம வந்து பார்த்தா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸும் படிச்சிங்க. சிவில் டிஸ்டர்பன்ஸ் மூவ்மெண்ட் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா காந்தி லெசன் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய கொஸ்டின். ஆல்ரெடி நம்ம பார்த்தா இங்கிலீஷ் மீடியம் கொஸ்டின் பேப்பரோட தமிழ் மீடியம் கொஸ்டின் பேப்பர் தான் டாலர் மார்ஷல் திட்டம், தக்கான பீடபூமி கண்டிப்பாக படிங்க. பேரிடர் அபாய நேர்வு, ரிஸ்க் ரிடக்ஷன், டிசாஸ்டர் ரிடக்ஷன், அதுக்கப்புறம் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தை ஏன் காந்தியர்கள் திரும்ப பெற்றார். ஸோ 5 மார்க்கில் இந்த கொஸ்டின் பேப்பரில் நம்ம கிட்டத்தட்ட மேக்ஸிமம் வந்து பார்த்தா மோர் தென் 15 கொஸ்டின் பேப்பர் இந்த ஒரே வீடியோவில் போட்டிருக்கு. இந்த கொஸ்டின் பேப்பர் எதெல்லாம் நீங்கள் படிக்காத இருக்கீங்களோ அதை மார்க் பண்ணி படிக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். எஸ்எஸ் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஃபஸ்ட்டு நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணி PTA question 1 to 6 இருக்கிற எல்லா கொஸ்டின் படிங்க. சயின்ஸே நம்ம கம்பேர் பண்ணும்போது கம்பல்சரி ஒரு எக்ஸாம்பிள் கெமிஸ்ட்ரியில் 7 மார்க்குள்ள பிடிஏ கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி சம்முமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு நான் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் இருக்க சம்ம பாருங்கள். இன்னொரு கொஸ்டின் அந்த ஆசிட் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரிக் ஆசிட் கம்பேர் பண்ணணும், டைலூட்டட் நைட்ரிக் ஆசிட் தான் கம்பேர் பண்ணோம். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா பிடிஏ கொஸ்டின். ஸோ அதனால தான் சொல்கிறேன் பிடிஏ கொஸ்டின் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுங்க. பிடிஏ கொஸ்டின் வந்து ஆன்சர்ஸோட மார்க் பண்ணி நம்மளோட சேனல் GR success டிஸ்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். My dear students, இருக்கிற இந்த 3 டேஸ் சரியாக பயன்படுத்திக்கங்க. டைம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. சண்டே போய் படிச்சுக்கலாம்னு நினச்சா கண்டிப்பாக படிக்க முடியாது.
எழுதி பாருங்கள். 1000 டைம்ஸ் படிக்கிறத படித்து எழுதி பாருங்கள். கதையெல்லாம் எழுத முடியாது. கதை ஒரு சிலர் நினச்சுன்னு பார்த்தீங்கன்னா கதை ஓட்டிக்கலாம், எப்படியாவது இது பண்ணிக்கலாம், அப்படிலாம் கிடையாது. ஏன்னா பப்ளிக்கில் கீ பாயிண்ட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பார்த்தீங்கன்னா பப்ளிக் கீ பாயிண்ட்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம வந்து இதில் வந்து பப்ளிக் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். அதில் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எப்படி கீ பாயிண்ட்ஸ் வச்சு நம்ம கம்பேர் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். Once again, thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC. Thank you, thank you all.